நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் உடல்நிலை சரியில்லாமல் படுத்திருக்கின்ற காலகட்டத்தில் சஹாபாக்களுக்கெல்லாம் பாங்கு சொன்னதுக்கு பின்னால் தொழுகைக்கு ஜமாத்துக்கு ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வருவார்கள்னு சொல்லி எதிர்பார்த்துக்கிட்டு இருந்தார்கள். நீண்ட நேரமாகிவிட்டது. ஆனால் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வரவே இல்லை. இருந்தாலும் இன்னும் சற்று பொறுத்து பார்ப்போம் என்று சொல்லி சஹாபாக்கள் உட்கார்ந்திருக்கின்ற நேரத்தில் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மெதுவாக எழுந்து நடந்து வர ஆரம்பிக்கிறார்கள். அவர்கள் பள்ளிவாசலை நோக்கி வந்ததை பார்த்த பிலால் ரலியல்லாஹு தஆலா அவர்கள் கதுகாமது சலா கதுகாமது சலா என்று சொன்னார்கள். அப்பொழுது தொழுகை தயாராகிவிட்டது என்று அவர்கள் சொன்னார்கள். அன்று அவர்கள் சொன்ன வார்த்தை தான் இந்த இன்று பாங்கிலே இக்காமத்திலே சொல்லப்படக்கூடிய அந்த கதுகாமத் சலா என்று சொல்லப்படுகிறது. எனவேதான் இக்காமத்து சொல்லப்படுகின்ற பொழுது எந்த நேரத்தில் தொழுகைக்காக எழுந்து நிற்பது சுன்னத்து என்று சொன்னால் கதுகாமது சலா என்ற வார்த்தையே சொல்லும் பொழுதுதான் எழுந்து நிற்பது சுன்னத்தாக்கப்பட்டிருக்கிறது என்பதை நம்முடைய உலமா பெருமக்கள் நமக்கு சொல்லித் தருவார்கள். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.